80 ரூபாய் நான்வெஜ் சாப்பாட்டுக்கு எல்லா வகை கறிக்குழம்பும் கொடுத்து சாப்பாடு தர்றத பல உணவகங்களில் பார்த்துருப்போம். ஆனால் அதே 80 ரூபாய் சாப்பாட்டுக்கு அவங்க தனித்தனியாக விற்கிற நான்வெஜ் சைட் டிஷ்ஷஸ் எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிற உணவகத்தை சமீபத்தில் நாங்கள் தென்காசி டு கடையம் போகிற ரோட்டில் பார்க்க நேர்ந்தது. மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வியாபார யுக்தியாக தோணலாம். ஆனால் PK pass மண்பானை சாப்பாடுங்கிற இந்த உணவகத்தை ஆத்மார்த்தமாக நடத்துகிற திரு பாஸ்கர் பொன்ராஜ் அண்ணாவுக்கு அது அப்படி இல்லைங்கிறத அவர்கிட்ட பேச பேச நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உதாரணத்துக்கு சாப்பாடோட மோர் கொடுக்குறவங்களுக்கு மத்தியில் பானை தயிரை அன்லிமிட்டடாக எக்ஸ்ட்ரா காசு வாங்காமல் தர்றாரு. மலைகளுக்கு பக்கத்தில் குற்றால சாரலோட இவர் சுட சுட மண்பானையில் சமைச்சு தர்ற மட்டன் கறி சாப்பாட்டையும் மண்பானை பிரியாணியும் சாப்பிட்றதுக்காகவே பலரும் இந்த உணவகம் தேடி வர்றாங்க. போட்ட காசுக்கு மேலே பல மடங்கு லாபம் எடுத்துடணும்னு ஒரு உணவகத்தை நடத்தாம தன் உழைப்புக்கு சரியான கூலி கிடைச்சா போதுங்கிற நிறைவான மனசோட இந்த உணவகத்தை நடத்துறாரு திரு பாஸ்கர் பொன்ராஜ் அவர்கள்.
அது எப்படின்னா, ஒரு இப்போ வசதி படைச்சவங்களும் வருவாங்க, ஏழைகளும் வருவாங்க. அவங்களுக்கு இது சாப்பிட்டுன்ட்டு ஒரு திருப்தி இருக்கும். காசு இருக்கவங்க வாங்கிடுவாங்க. அப்போ நம்ம எல்லாத்துக்கும் டேஸ்ட் வச்சா பைசா இருக்கவங்க இது நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு கப்பு வாங்கிடுவாங்க. இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லாதவங்களும் சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிடணும். அதாவது இந்த சாப்பாடு வந்து எல்லாரும் சாப்பிடணும். அங்கே போனால் எல்லா வகையிலும் சாப்பிடணுங்கிற ஒரு எய்ம். அதாவது 80 ரூபா கொண்டு போனாலும் பரவாயில்ல, அங்கே எல்லாம் தாராங்கங்கிற ஒரு திருப்தி இருக்கணும். அது இது தனித்தனி ரேட் வச்சிங்கன்னா வாங்க மாட்டாங்க. பைசா இருக்கவங்க வாங்கிடுவாங்க, பைசா இல்லவங்க இது வந்து கிராமத்தில் இருக்கவங்க கூலி வேலைக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. அவங்க இதாகாது. அதனால் எல்லாத்துக்கும் இப்போ வேணுங்கிறதுக்காண்டி நாங்கள் அப்படி பண்ணுவோம். வெறும் சாப்பாடுங்கிறது குழம்பு வரும், மீன் குழம்பு வாங்கிடலாம், மட்டன் குழம்பு வாங்கிடலாம், ஏதாவது குழம்பு வாங்கிக்கலாம். அப்புறம் சயின்டிஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் ரத்த பொரியல் வைப்போம், கொஞ்சம் சிக்கன் வைப்போம், கொஞ்சம் சிக்கன் 65 வைப்போம். இருந்தால் வைப்போம், இல்லைன்னா இல்லை. அப்புறம் கட்டாயம் கிடையாது, எதுலையும் கட்டாயம் கிடையாது.
ரத்த பொருள் வேணுமா கேட்டாங்க. சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு வச்சாங்க. ஆனால் ரத்த பொருள் அருமையாக இருக்குது, வேணும்னா வாங்கிக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இதே போதும், நல்லா சிரித்த முகமாக தராங்க.
எல்லாரும் செய்தது நம்ம செய்யக்கூடாது, டிஃபரன்ஸாக இருக்கணும். யாருமே செய்ய முடியாதது செஞ்சு காமிக்கணும்னு எனக்கு எப்போதுமே என் மனசில் ஒன்று ஆசை. வித்தியாசமாக இருக்கணும். அது வந்து உடம்புக்கு நல்லா தான் இருக்கும், கெட்டு போன பொருளாக இருக்கக்கூடாது. நல்ல பொருளாக, தரமான பொருளாக கொடுக்கணும். நம்ம பிரியாணி வந்து அப்படியே மண்பானையில் போய்ங்க அவங்க கண்ணு முன்னாலே ரெடி பண்ணி வைப்போம். எல்லோரும் ரெடி பண்ணி அதில் உள்ளே வைப்பாங்க. நம்ம அதிலே பண்ணணுன்ட்டு ஒரு ஆர்வமாக அதை எடுத்து அதை அந்த தொழிலை நல்லா நேசித்து பண்ணுவேன், நல்லபடியாக பண்ணுவேன்.
அப்புறம் தயிர் வந்து எங்கிட்ட சொந்தமாக பசுமாடு இருக்குது. அந்த மாட்டுப்பாலில் உள்ள தயிர் எடுத்து அப்படியே அவங்க எவ்வளோ வாங்கினாலும் ஊற்றி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடுப்போம்.
கப்பெல்லாம் கிடையாது.
கப்லாம் கிடையாது, அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன் எதுக்குன்னு நாங்கள் கிட்ட போய் கேள்வி கேட்கவே மாட்டோம். அவங்க எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். மண்பானை தயிர் ஃப்ரீ. தண்ணி வந்து நல்ல மண்பானை தண்ணி, தாமிரபரணி தண்ணி தான் ஊற்றி வச்சுருப்போம். சாப்பாடு மண்பானையில் பொங்குவோம். அப்புறம் குடல் மண்பானையில், இரத்த பொரியல் மண்பானையில், சிக்கன் பொடி மாசு வந்து மண்பானையில். சிக்கன் கொஞ்சம் அதிகமாக போடுறதுனால அது பானையில் வச்சு செய்ய கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை மட்டும் டவியில் பண்ணுவோம். மட்டனும் அதே மாதிரி அதிகமாக ஒரு 10 கிலோ போடுவோம் மாதிரி இருக்கும். அது டவியில் தான் போட முடியும். மண்பானையில் பெரிய அளவில் போட்டால் நம்ம தூக்க முடியாது, அதனால் அது உடஞ்சிரும். அதை மட்டும் பண்ண மாட்டோம். மீதி எல்லாமே மண்பானையில் பண்ணுவோம். பிரியாணியே நம்மகிட்ட ஒரு பிரியாணி வந்து 150 ரூபா. அடுத்து கொஞ்சம் ஒயிட் பிரியாணி, எம்டி பிரியாணி வைப்பேன். அடுத்து ஒயிட் ரைஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி என்ன மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்னன்னாலும் வாங்கிக்கலாம். எங்கேயுமே அன்லிமிட்டு பிரியாணி கிடையாது. எங்கள் கடையில் அன்லிமிட்டு பிரியாணி, அன்லிமிட்டு.
பிரியாணி அன்லிமிட்டட் சாப்பிடலாம்.
அதுக்கு பிறகு ஒயிட் ரைஸ் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
ஏன்னா இப்போ நாங்கள் அவர் ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னா எங்களுக்கு முதல்ல ஒரு நாள் கொஞ்சமாக பண்ணி ஒரு சாம்பிள் கொடுத்துருவார். கொடுத்து எப்படி இருக்குது, என்ன அது, என்ன ப்ரைஸ் வைக்கலாங்கிற முதற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணுவார்.
கேட்பாரு.
ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டு விதமாகவும் இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு க்ளோஸ் ஃபீல் கிடைக்கிது. ஸோ இவங்ககிட்ட போனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, அது ஒரு டைப் ஆஃப் ஹாஸ்பிட்டாலிட்டி தான்.
65 வந்து 50 ரூபா ஒரு கப். ஒரு சின்ன அளவு தான், கிராம் கணக்கு கிடையாது. எங்களுக்குன்ட்டு ஒரு அளவு. ஒருத்தர் கொஞ்சம் முன்னே வரும், கொஞ்சம் ஒருத்தர் பின்னே வரும். ஒரு கப்பு 50 ரூபா. பிறகு மட்டன் வந்து எக்ஸ்ட்ரா மட்டன் வந்து ஒரு கப்பு 80 ரூபா. சிக்கன் வந்து ஒரு கப்பு 60 ரூபா. அந்த பிறகு குடல் 60 ரூபா. இரத்த பொரியல் ஒரு கப்பு 40 ரூபா. பொரிச்ச மீன் ரேட்டை பொறுத்து 30 இல்லைன்னா 40 அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பிறகு குடல் ஒரு கப்பு 60 ரூபா. பிறகு இரத்த பொரியல் ஒரு கப்பு 40 ரூபா. எங்களுக்கு ஒரு 2 வேலையாள் நிற்காங்க, நான் ஒரு ஆள், 3 ஆள். நமக்கு தான் சம்பளம் இருந்தால் போதும். அந்த பெரிய அளவில் நமக்கு ஆசை கிடையாது. கரண்டி ஆம்லேட்டு வந்து கங்கல்லில் வச்சு இது பண்ணுவோம். அது ஒரு ஆம்லேட் வந்து 15 ரூபா. ஆனால் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வச்சு யூஸ் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா, கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா, கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தோம்னா கொஞ்சம் பொடி உள்ளி இதுவாக போட்டு, வெங்காயம் பொடி உள்ளி போட்டு, கொஞ்சம் மிளகாய் போட்டு அடித்தா நல்லாயிருக்கும் ஆம்லேட்டு. ரேட்டு 15 ரூபா தான். ஏன்னா வார கஸ்டமரை பொறுத்து இருக்குது. சிலவங்க ஆம்லேட்டு விறுவிறுன்னு வேணும்பாங்க, அப்போ கொஞ்சம் ப்ளெயினாக கொடுப்போம். இல்லை கொஞ்சம் பொறுமையாக என்ன தந்தால் பரவாயில்ல அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் பொடி வெங்காயம், மிளகாய், இது பச்சை மிளகாய் போட்டு பண்ணி கொடுப்போம். அதுவும் 15 ரூபா தான். பிறகு கலக்கி கொஞ்சம் சிக்கன் குழம்பு வச்சு மிக்ஸ் பண்ணி தர கேட்பாங்க, அதை செஞ்சாலும் 15 ரூபா தான். நான் கஷ்டப்பட்டு நான் ஹோட்டல் வைக்கும் போது எல்லோரும் இவங்க எங்கே ஹோட்டல் வச்சுருவோம் அப்படின்னாங்க. மொத 3 சாப்பாடு விற்றேன். பிறகு 4 சாப்பாடு, பிறகு 7, பிறகு 8, 10. இப்போ பெரிய அளவில் எனக்குன்னுட்டு பண்ணக்கூடிய அளவுக்கு ஓடுது.
உள்ளி அதிகமாக சேர்ப்போம், பொடி உள்ளி அதிகமாக சேர்ப்போம், வெங்காயம்.
உங்களுக்கு பிரியாணி குறை வைக்கணுமா?
இல்லைங்க, ஒரு பிரியாணி எவ்வளோங்க?
இப்போ அதை பற்றி இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடலாம்.
கொஞ்சம் வைங்க சார்.
டேஸ்ட் பண்ணுற கொடுக்குறாரு அண்ணன்.
பீஸ் வேண்டாங்க, போதும்.
மட்டன்.
ஆமாம். ஹலோ.
அதான் எப்படின்னா எல்லாரும் செய்ததை நம்ம செய்யக்கூடாது, டிஃபரன்ஸாக இருக்கணும். யாருமே செய்ய முடியாதது செஞ்சு காமிக்கணும்னு எனக்கு எப்போதுமே என் மனசில் ஒன்று ஆசை. யாருமே பண்ணாததை பண்ணணுன்ட்டு ஆசை. பிரியாணி வந்து யாருமே மண்பானையில் இது நாள் வரை பண்ணினதே கிடையாது. எல்லோரும் ரெடி பண்ணி அதில் உள்ளே வைப்பாங்க. நம்ம அதிலே பண்ணணுன்ட்டு ஒரு ஆர்வமாக அதை எடுத்து அதை அந்த தொழிலை நல்லா நேசித்து பண்ணுவேன், நல்லபடியாக பண்ணுவேன். அப்புறம் மண்பானையில் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. எல்லாம் சொல்லுவாங்க சும்மா அந்த மண்பானையில் பொங்கி இதில் தட்டுவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, அப்படியே மண்பானையில் பொங்கி அவங்க கண்ணு முன்னாலே ரெடி பண்ணி வைப்போம். பிரியாணியே நம்மகிட்ட ஒரு பிரியாணி வந்து 150 ரூபா. அடுத்து கொஞ்சம் ஒயிட் பிரியாணி, எம்டி பிரியாணி வைப்பேன். அடுத்து இந்த ஒயிட் ரைஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி என்ன மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்னன்னாலும் வாங்கிக்கலாம்.
80 ரூபாய் நான்வெஜ் சாப்பாட்டுக்கு எல்லா வகை கறிக்குழம்பும் கொடுத்து சாப்பாடு தர்றத பல உணவகங்களில் பார்த்துருப்போம். ஆனால் அதே 80 ரூபாய் சாப்பாட்டுக்கு அவங்க தனித்தனியாக விற்கிற நான்வெஜ் சைட் டிஷ்ஷஸ் எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிற உணவகத்தை சமீபத்தில் நாங்கள் தென்காசி டு கடையம் போகிற ரோட்டில் பார்க்க நேர்ந்தது. மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வியாபார யுக்தியாக தோணலாம். ஆனால் PK BOSS மண்பானை சாப்பாடுங்கிற இந்த உணவகத்தை ஆத்மார்த்தமாக நடத்துகிற திரு பாஸ்கர் பொன்ராஜ் அண்ணாவுக்கு அது அப்படி இல்லைங்கிறத அவர்கிட்ட பேச பேச நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். உதாரணத்துக்கு சாப்பாடோட மோர் கொடுக்குறவங்களுக்கு மத்தியில் பானை தயிரை அன்லிமிட்டடாக எக்ஸ்ட்ரா காசு வாங்காமல் தர்றாரு. மலைகளுக்கு பக்கத்தில் குற்றால சாரலோட இவர் சுட சுட மண்பானையில் சமைச்சு தர்ற மட்டன் கறி சாப்பாட்டையும் மண்பானை பிரியாணியும் சாப்பிட்றதுக்காகவே பலரும் இந்த உணவகம் தேடி வர்றாங்க. போட்ட காசுக்கு மேலே பல மடங்கு லாபம் எடுத்துடணும்னு ஒரு உணவகத்தை நடத்தாம தன் உழைப்புக்கு சரியான கூலி கிடைச்சா போதுங்கிற நிறைவான மனசோட இந்த உணவகத்தை நடத்துறாரு திரு பாஸ்கர் பொன்ராஜ் அவர்கள்.
அது எப்படின்னா, ஒரு இப்போ வசதி படைச்சவங்களும் வருவாங்க, ஏழைகளும் வருவாங்க. அவங்களுக்கு இது சாப்பிட்டுன்ட்டு ஒரு திருப்தி இருக்கும். காசு இருக்கவங்க வாங்கிடுவாங்க.
சாம்பிள் வச்சிருக்கோம்.
அப்போ நம்ம எல்லாத்துக்கும் டேஸ்ட் வச்சா பைசா இருக்கவங்க இது நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு கப்பு வாங்கிடுவாங்க. இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லாதவங்களும் சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிடணும். அதாவது இந்த சாப்பாடு வந்து எல்லாரும் சாப்பிடணும். அங்கே போனால் எல்லா வகையிலும் சாப்பிடணுங்கிற ஒரு எய்ம். அதாவது 80 ரூபா கொண்டு போனாலும் பரவாயில்ல, அங்கே எல்லாம் தாராங்கங்கிற ஒரு திருப்தி இருக்கணும். அது இது தனித்தனி ரேட் வச்சிங்கன்னா வாங்க மாட்டாங்க. பைசா இருக்கவங்க வாங்கிடுவாங்க, பைசா இல்லவங்க இது வந்து கிராமம், கிராமத்தில் இருக்கவங்க கூலி வேலைக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. அவங்க இதாகாது. அதனால் எல்லாத்துக்கும் இப்போ வேணுங்கிறதுக்காண்டி நாங்கள் அப்படி பண்ணுவோம். வெறும் சாப்பாடுங்கிறது குழம்பு வரும், மீன் குழம்பு வாங்கிடலாம், மட்டன் குழம்பு வாங்கிடலாம், ஏதாவது குழம்பு வாங்கிக்கலாம். அப்புறம் சைண்டிஸ் கொஞ்சம் கொஞ்சம் ரத்த பொரியல் வைப்போம், கொஞ்சம் சிக்கன் வைப்போம், கொஞ்சம் சிக்கன் 65 வைப்போம்.
டேஸ்ட்டுக்கு
இருந்தால் வைப்போம், இல்லைன்னா இல்லை. அப்புறம் கட்டாயம் கிடையாது, எதுலையும் கட்டாயம் கிடையாது.
ரத்த பொருள் வேணுமா கேட்டாங்க. சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு வச்சாங்க. ஆனால் ரத்த பொருள் அருமையாக இருக்குது, வேணும்னா வாங்கிக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இதே போதும், நல்லா சிரிச்ச முகமாக தராங்க.
கொடுக்குறாங்க.
எல்லாரும் செய்ததை நம்ம செய்யக்கூடாது, டிஃபரன்ஸாக இருக்கணும். யாருமே செய்ய முடியாதது செஞ்சு காமிக்கணும்னு எனக்கு எப்போதுமே என் மனசில் ஒன்று ஆசை. வித்தியாசமாக இருக்கணும். அது வந்து உடம்புக்கு நல்லா தான் இருக்கும், கெட்டு போன பொருளாக இருக்கக்கூடாது. நல்ல பொருளாக, தரமான பொருளாக கொடுக்கணும். நம்ம பிரியாணி வந்து அப்படியே மண்பானையில் போய்ங்க அவங்க கண்ணு முன்னாலே ரெடி பண்ணி வைப்போம். எல்லோரும் ரெடி பண்ணி அதில் உள்ளே வைப்பாங்க. நம்ம அதிலே பண்ணணுன்ட்டு ஒரு ஆர்வமாக அதை எடுத்து அதை அந்த தொழிலை நல்லா நேசித்து பண்ணுவேன், நல்லபடியாக பண்ணுவேன். அப்புறம் தயிர் வந்து எங்கிட்ட சொந்தமாக பசுமாடு இருக்குது. அந்த மாட்டுப்பாலில் உள்ள தயிர் எடுத்து அப்படியே அவங்க எவ்வளோ வாங்கினாலும் ஊற்றி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடுப்போம்.
கப்பெல்லாம் கிடையாது.
கப்லாம் கிடையாது, அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன் எதுக்குன்னு நாங்கள் கிட்ட போய் கேள்வி கேட்கவே மாட்டோம். அவங்க எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். மண்பானை தயிர் ஃப்ரீ. தண்ணி வந்து நல்ல மண்பானை தண்ணி, தாமிரபரணி தண்ணி தான் ஊற்றி வச்சுருப்போம். சாப்பாடு மண்பானையில் பொங்குவோம். அப்புறம் குடல் மண்பானையில், இரத்த பொரியல் மண்பானையில், சிக்கன் பொடி மாசு வந்து மண்பானையில். சிக்கன் கொஞ்சம் அதிகமாக போடுறதுனால அது பானையில் வச்சு செய்ய கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை மட்டும் டவியில் பண்ணுவோம். மட்டனும் அதே மாதிரி அதிகமாக ஒரு 10 கிலோ போடுவோமா இருக்கும். அது டவியில் தான் போட முடியும். மண்பானையில் பெரிய அளவில் போட்டால் நம்ம தூக்க முடியாது, அதனால் அது உடஞ்சிரும். அதை மட்டும் பண்ண மாட்டோம். மீதி எல்லாமே மண்பானையில் பண்ணுவோம். பிரியாணியே நம்மகிட்ட ஒரு பிரியாணி வந்து 150 ரூபா. அடுத்து கொஞ்சம் ஒயிட் பிரியாணி, எம்டி பிரியாணி வைப்பேன். அடுத்து ஒயிட் ரைஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி என்ன மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்னன்னாலும் வாங்கிக்கலாம். எங்கேயுமே அன்லிமிட்டு பிரியாணி கிடையாது. எங்கள் கடையில் அன்லிமிட்டு பிரியாணி, அன்லிமிட்டு.
பிரியாணி அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கு பிறகு ஒயிட் ரைஸ் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
ஏன்னா இப்போ நாங்கள் அவர் ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு ஒன்று ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னா எங்களுக்கு முதல்ல ஒரு நாள் கொஞ்சமாக பண்ணி ஒரு சாம்பிள் கொடுத்துருவாரு. கொடுத்து எப்படி இருக்குது, என்ன அது, என்ன ப்ரைஸ் வைக்கலாங்கிற முதற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணுவார். ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டு விதமாகவும் இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு க்ளோஸ் ஃபீல் கிடைக்கிது. ஸோ இவங்க கிட்ட போனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, அது ஒரு டைப் ஆஃப் ஹாஸ்பிட்டாலிட்டி தான்.
65 வந்து 50 ரூபா ஒரு கப். ஒரு சின்ன அளவு தான், கிராம் கணக்கு கிடையாது. எங்களுக்குன்ட்டு ஒரு அளவு. ஒருத்தர் கொஞ்சம் முன்னே வரும், கொஞ்சம் ஒருத்தர் பின்னே வரும். ஒரு கப்பு 50 ரூபா. பிறகு மட்டன் வந்து எக்ஸ்ட்ரா மட்டன் வந்து ஒரு கப்பு 80 ரூபா. சிக்கன் வந்து ஒரு கப்பு 60 ரூபா. அந்த பிறகு குடல் 60 ரூபா. இரத்த பொரியல் ஒரு கப்பு 40 ரூபா. பொரிச்ச மீன் ரேட்டை பொறுத்து 30 இல்லைன்னா 40 அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பிறகு குடல் ஒரு கப்பு 60 ரூபா. பிறகு இரத்த பொரியல் ஒரு கப்பு 40 ரூபா. எங்களுக்கு ஒரு 2 வேலையாள் நிற்காங்க, நான் ஒரு ஆள், 3 ஆள். நமக்கு தான் சம்பளம் இருந்தால் போதும். அந்த பெரிய அளவில் நமக்கு ஆசை கிடையாது. கரண்டி ஆம்லேட்டு வந்து கங்கல்ல வச்சு இது பண்ணுவோம். அது ஒரு ஆம்லேட் வந்து 15 ரூபா. ஆனால் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வச்சு யூஸ் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா, கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா, கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தோம்னா கொஞ்சம் பொடி உள்ளி இதுவாக போட்டு, வெங்காயம் பொடி உள்ளி போட்டு கொஞ்சம் மிளகாய் போட்டு அடித்தா நல்லாயிருக்கும் ஆம்லேட்டு. ரேட்டு 15 ரூபா தான். என்ன வார கஸ்டமரை பொறுத்து.